புரட்டாசி மாதம் வந்தாலே எல்லா வீடுகளிலும் பக்தியும் வழிபாடும் நிறைந்திருக்கும். ஒரு நாள் சிறுவன் தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, ஏன் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது? தாத்தா சிரித்து சொன்னார், மகனே, இந்த மாதம் விஷ்ணுவுக்கு பிரியமான மாதம். சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் பூமியில் நல்ல ஆற்றல் நிறைந்திருக்கும். அப்போது பக்தர்கள் இறைவனை நினைத்து சுத்தமான சைவ உணவு சாப்பிடுவார்கள். சிறுவன் மீண்டும் கேட்டான், ஆனா தாத்தா, அசைவம் சாப்பிடக்கூடாததுக்கு காரணம் என்ன? தாத்தா கூறினார், இந்த மாதத்தில் ஜீரண சக்தி குறையும். அசைவம் சாப்பிட்டால் உடம்பு சிரமப்படும். சைவம் சாப்பிட்டால் உடல் சுத்தமாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும். அதனால் முன்னோர்கள் அசைவம் தவிர்த்து சைவ உணவு சாப்பிடச் சொன்னார்கள். சிறுவன் மகிழ்ச்சியுடன் சொன்னான், அப்படியானால் நான் புரட்டாசி மாதத்தில் சைவம் மட்டும் சாப்பிடுறேன் தாத்தா. தாத்தா பெருமையாக சிரித்தார்.